Hi, welcome to Sherin's Kitchen. இன்றைக்கி நம்ம Sherin's Kitchen ஒரு சூப்பரான ஒரு ரெசிபி பண்ண போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா elai adai தான் பண்ண போகிறோம். இன்னும் அதுக்கு இலை பறிக்கிறதுக்கு தான் மொட்டை மாடிக்கு வந்தேன். நம்ம ஊர்லேயும் இப்போ வந்து மழை பெய்யறதுக்கு ஆரம்பிச்சிருக்கு. நைட்ல இருந்தே மழை பெஞ்சிட்ருக்கு. சுற்றி ஒன்று கூட தெரில, பக்கத்தில் இருக்க ஒரு ரெண்டு மூணு வீடு தள்ளி இருக்கிற வீடுங்களே தெரில, அந்தளவுக்கு மேகமூட்டமாக இருக்குது. சூப்பரான ஒரு மழை. காலையிலேயே எந்திரிச்சதுலேருந்து ஜில்லுன்னு இருக்குது. மழையும் அப்பப்போ பெஞ்சிக்கிட்டே இருக்குது. அதுக்கப்புறமா சரி இலை பறிக்க வந்தேன் நான். நீங்களும் கேட்டீங்க கார்டன்லாம் காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு, சரி அதையும் கொஞ்சம் உங்களுக்கு அப்படியே சும்மா அப்படியே மேலே வந்ததுனால அப்படியே காட்டிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பால்கனியில் இருக்கிற கொஞ்சம் செடிகளையும் தூக்கிட்டு வந்து நான் மேலே வச்சுட்டேன். இதை ஓரமாக வச்சுட்டேன். எல்லாமே பார்த்தீங்கன்னா இன்டோர் பிளான்ட்ஸ் தான் இதெல்லாம். நம்ம மேலே வந்து இது நெட்டெல்லாம் போட்டிருக்கனால அதிகமாக வெயில் அடிக்காது. அதனால எல்லாத்தையும் கொண்டு வந்து மேலேயே கொண்டு வந்து வச்சுட்டேன். பால்கனியில் கொஞ்சம் ஒரு சில செடிகள் மட்டும்தான் இருக்குது. அது இப்போ நிறைய செடி வந்து கீழே அந்த ஹேங்கிங் பாட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய பதியம் போட்டு வச்சுருக்கேன். எப்படி பதியம் போட்டேன் அப்படின்னா, ஏன்னா கடைகளில் வாங்கினா இந்த மாதிரி ஒரு ஹேங்கிங் பாட் அந்த அங்கே இருக்கு பாருங்க, அது வந்து பார்த்தீங்கன்னா இரநூறுவா சொல்கிறாங்க. அந்த மாதிரி தொங்குறது நம்ம வாங்கணும்னா இரநூறுவா சொல்கிறாங்க. நாங்கள் ஒன்று மட்டும் ஸ்டார்டிங்கில் வாங்கிட்டு வந்துட்டு இப்போ எல்லாத்துலேயும் நான் வந்து பதியம் போட்டு எடுத்து எடுத்து அப்படியே டப்பா மட்டும் வாங்கிட்டு வந்துட்டு எல்லாத்துலேயும் பதியம் போட்டு வச்சுருக்கேன். அதெல்லாம் பதியம் போட்டு எடுத்தது தான். அதே போல் கீழே எல்லாமே நான் பதியம் போட்டு இப்போ வச்சுருக்கேன், புதுசாக வச்சுருக்கேன். அதெல்லாம் தூக்கி இந்த சைடில் வைக்கணும், மேலே தொங்க வைக்கணும், இந்த மாதிரிலாம். தனியாக இங்கே மட்டும் ஒரு ரோஜா செடி இருக்குன்னு பார்ப்பீங்க. இந்த செடி செடி வந்து பன்னீர் ரோஸ், நல்லா அந்த பிங்க் கலர் ஒரு பன்னீர் ரோஸு. இது வாங்கிட்டு வந்ததுலேருந்து நான் இங்கேயே வச்சுட்டேன், கீழே எடுத்துகிட்டு போகல. இப்போ நான் அதில் வந்து நிறைய பூ பூத்துருச்சு. இப்போ மறுபடியும் அந்த உடச்சி விட்ட இடத்துல எல்லாம் நிறைய துளிர் விட ஆரம்பிச்சிருக்கு. நான் முதல்ல வந்து ஒரு பத்து ரோஜா செடிக்கிட்ட வந்து உங்ககிட்ட நான் முதல் வீடியோவில் காட்டியிருப்பேன். அது எதுவுமே எனக்கு வந்து கை கொடுக்கல. ஏன்னா பாதியிலேயே பார்த்தீங்கன்னா எல்லாமே கருகி கருகி போயிருச்சு. மறுபடியும் வாங்கி வச்சது ஓரளவுக்கு நமக்கு பரவாயில்லாதன் மாதிரி இருக்குது. ஏன்னா வேற கடையில் வாங்கி அவங்க சொன்ன ஒரு மருந்து முறைப்படி நான் வச்சேன், அதனால ஓரளவுக்கு பரவாயில்ல. இந்த பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா வெத்தலை கொடி, மணி பிளான்ட்டு, இந்த மாதிரி பிளான்ட்டுங்கெல்லாம் இந்த பக்கம் வந்து இந்த பச்சை கலரில் இருக்கிறது எல்லாமே காய்கறி செடிகள். நான் தான் முதல்ல சொல்லியிருக்கேன் பார்த்தீங்களா, உங்களுக்கு வந்து இந்த பக்கம் காற்றடிச்சதுனால எல்லாமே போயிருச்சு. மறுபடியும் எல்லாத்தையும் வெட்டி போட்டு புதுசாக வந்து எல்லாத்தையும் நட்டு வச்சுருக்கேன். இங்கே இருக்க எல்லாமே காய்கறி செடி தான். இப்போ தான் விதை ஒன்று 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 ஒன்றில் போட்டு வச்சுருக்கேன். இப்போ சின்னதாக அப்படியே முளைச்சி வந்துட்டு இருக்கு. பாவக்காய் மட்டும் முன்னாடியே போட்டதுனால அது கொஞ்சம் மேலே வந்துருச்சு, வள வளர்ந்துக்கிட்டு இருக்கு. இந்த அவரைக்காயும் நல்லா காய்ச்சிருந்துச்சு, அதை நான் வெட்டி விட்டேன். அவரைக்காய் கிட்ட வந்து நம்ம எப்படியும் கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோவுக்கு மேலேயே காய் வந்திருக்கும். ஏன்னா அது காத்தடிச்சு அதில் தப்பிச்சு வெட்டி விட்டதுனால ஒரு அரை கிலோ கிட்ட வந்துருச்சு. இந்த மாதிரி இங்கே இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா இன்டோர் பிளான்ட்ஸ் மட்டும்தான் நான் வச்சுருக்கேன். கொய்யாக்காய் செடி இங்கேயே தான் இருக்குது. அதை எடுத்து நான் இன்னும் கீழே கொண்டு போய் வைக்கல. அப்பப்போ மழையெல்லாம் பெஞ்சிட்டு இருக்கிறதுனால அதை வந்து வெயிட் அதிகமாக இருக்கிறதுனால தூக்கறதுக்கு முடியல. தண்ணி ஈரப்பதம் இருந்துக்கிட்டே இருக்குது, அதனால தூக்க முடியல.
நம்ம வச்சிருக்க கரிசலாங்கண்ணி தான் எனக்கு இருக்கிறதுலையே ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன்னா எங்கே விழுந்தாலும் அது பாட்டுக்கு முளைச்சிக்குது. நமக்கு என்ன காய்ச்சலுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இங்கே பாருங்கள், இது வந்து நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வச்ச கரிசலாங்கண்ணி. இதுலேருந்து நிறைய செடிகள் வந்து எனக்கு வளர்ந்துச்சு. இதில் அங்கங்கே எங்கெங்கெல்லாம் விதை விழுகுதோ அங்கெல்லாம் கரிசலாங்கண்ணி வந்து வளர்ந்துருது. அதுக்கப்புறம் இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஒரு ரோஜா செடியில் வந்து இது வந்து மொத்தமாக அப்படியே வளர்ந்துருந்துச்சு. அதையே வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்து அப்படியே இதில் வந்து நட்டு வச்சுட்டேன் இந்த கரிசலாங்கண்ணி. இந்த மாதிரி அப்படியே ஒன்று ஒன்றும் நம்ம வந்து காசு கொடுத்து வாங்குறத விட ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு செடிங்கெல்லாம் கிடைக்கிறப்போ அதை நம்ம வீட்டிலேயே பதியம் போட முடியும், வெட்டி வந்து போட முடியும் அப்படின்னா அதை வந்து நம்ம ஒரு தொட்டி வச்சு நம்ம போட்டுக்கலாம். இந்த இங்கே ஒரு செடி இருக்குது பாருங்கள், இந்த ஜெட் பிளான்ட்டுன்னு சொல்லுவாங்கள்ல, அதை வந்து நான் இங்கே வந்து நட்டு வச்சுருக்கேன் பாருங்கள். சூப்பராக வேர் பிடிச்சிருச்சு. அது வந்து வளர் இப்போ கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு மேலேயே இருக்கும் அதை நட்டு வச்சு. இந்த செடியெல்லாம் நம்ம கடையில் வாங்கணும்னா முந்நூற்றம்பது ரூபா இரநூத்தம்பது ரூபாய்க்கு குறைஞ்சி கிடையவே கிடையாது. குட்டியாக இவ்வளோ சைஸ் தான் இருக்குது, அது இரநூத்தம்பது ரூபா சொல்கிறாங்க. சரி, எதுக்கு நம்ம வீட்லேயே இருக்குது, அதை வெட்டி நம்ம நட்டு வச்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நட்டு வச்சு பார்த்து அது நல்லா வேர் பிடிச்சிருச்சு. ரெண்டு இடத்துல நட்டு வச்சிருக்கேன், ரெண்டுமே நல்லா வேர் பிடிச்சிருக்கு. அது கொஞ்சம் இலை வெளியில் வர ஆரம்பிச்சதுமே நம்ம வேற தொட்டியில் மாற்றி வச்சுக்கலாம். சும்மா தான் நான் நட்டு வைப்பேன், அதுக்குன்னு தனியாக வந்து ஒரு தொட்டி வச்சோ இல்லை அதுக்கு ப்ராப்பராக வந்து ஒரு இது பண்ணியெல்லாம் நான் வைக்கிறதே இல்லை. இருக்கிற ஒரு தொட்டியில் அதை நட்டு வச்சு பார்க்கலாம், அது வளர்ந்துச்சுன்னா சந்தோஷம் அப்படின்னு சொல்லி தான் நான் நட்டு வைக்கேன். அது நல்லா வளருது. அதை வந்து நம்ம வேறு இதில் வந்து மாற்றி வச்சுக்கலாம். இன்னும் கொஞ்ச நாள் போட்டும் அப்புறமா மாற்றிக்கலாம். அவ்வளோதான். இந்த மணி பிளான்ட்டுங்களா இருக்கட்டும், இந்த இந்த மாதிரி இந்த ஒரு மணி பிளான்ட் இருக்கு பார்த்தீங்களா, இதுவும் சரி, எல்லாத்தையுமே நான் ஒரு செடியிலேருந்து எல்லாத்தையும் உருவாக்குனது தான். இந்த இங்கே இருக்கு பாருங்க, இது வந்து நான் கேரளாலேருந்து ஒடிச்சிட்டு வந்தது. இந்த இதோட தண்டு பாதியை இதுக்குள்ளே வச்சுட்டு மீதியெல்லாம் இந்த இங்கே வச்சேன். சின்ன சின்னதாக வெட்டி வெட்டி இது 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 மூணுலேயும் வச்சேன். இதில் வந்து ஒரு செடி வளர்ந்துருச்சு பாருங்க, இதில் ஒன்று வளர்ந்துருக்கு. அப்புறமா இதில் வந்து எத்தனை மூணு தொட்டி மூணு கிழங்கு மூணு தண்டு வெட்டி வச்சேன். அதில் மூணுமே நல்லா வளர்ந்துருச்சு. மூணு இல்லை நாலு வச்சேன், நாலுமே நல்லா வளர்ந்துருச்சு. நான் வந்து இந்த மாதிரி செடிகளை வந்து சூப்பராக உருவாக்கி வச்சுருக்கேன் கொஞ்சம் கொஞ்சமாக. அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து ரோஜா செடியை மட்டும் காட்டேன்னா உங்களுக்கு வேலை முடிஞ்சுது. அப்புறம் வாழை இலை நமக்கு எதுக்கு யூஸ் ஆகுதோ இல்லையோ, நான் வந்து இலையை கட் பண்ணி தம்ப்நெயில் வைக்கிறதுக்கு இந்த மாதிரி தான் நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். நான் பிளான் பண்ணி எனக்கு வாழை வேணும்னு வச்சதே இதுக்காக தான். நம்ம சேனல் வந்து ஏதாவது இந்த டிஃபன் பண்ணுறோம் இல்லைன்னா பிரியாணியெல்லாம் பண்ணுறோம், அதுக்கு வந்து வாழை இலையில வச்சா நல்லாயிருக்கும் அப்படின்றதுக்காக தான் நான் வாழையே வேணும் வேணும்னு அடம் பிடிச்சி வச்சேன். அதுக்காகவே அது யூஸ் ஆகிட்டு இருக்கு பாருங்க, எத்தனை கட்டிங் போட்டிருக்கோம்னு. அப்புறம் இது எல்லாமே ரோஜா தான். இந்த பக்கம் இருக்கிறது எல்லாமே ரோஜா செடி தான். எல்லாமே இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே புதுசு புதுசாக துளிர் விட ஆரம்பிச்சிருக்கு. சிலது வந்து பூ பூத்துருக்கு. இந்த மாதிரியெல்லாம் நம்ம இருக்குது, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்ச ரோஸ் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு செவன் டேஸ் தான் ரொம்ப பிடிக்கும். அதுதான், ஏன்னா அது எப்பயுமே பூத்துக்கிட்டே இருக்கும், நிறைய பூ பூக்கும். அதனால எனக்கு செவன் டேஸ்னால் ரொம்ப ரொம்ப இஷ்டம். அதனால செவன் டேஸ் வந்து நான் ரெண்டு தொட்டியில் வச்சுருக்கேன். இங்கே ஒரு பெரிய தொட்டியில் இருக்குது, அது நல்லா வந்து வருதான்னு பார்க்கலாம். சின்ன தொட்டியில் இருக்குது. இது வந்து குட்டி தொட்டியாக இருந்து நல்லாவே தழைஞ்சு நான் அதில் நிறைய பூ பூக்கும். அப்பப்போ ஒன்று ரெண்டுன்னு பூக்கும். ஏன்னா இது அங்கங்கே தலையாது. இப்போ தான் நிறைய தழைஞ்சிட்ருக்கு. இதில் எப்படி பூ வருதுன்னு பார்ப்போம். இதுலேயும் எனக்கு பிடிச்சிருக்கு. ரெண்டு செவன் டேஸ் வச்சுருக்கேன். இதில் வந்து துளசி வந்து நிறைய வளர்ந்துட்டுருக்கு. சரி எதுக்கு பறித்து போடுவானே இருந்துட்டு போட்டுமேன்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். அதுலேயும் இந்த ரோஜா செடியில் ஒத்தையாக ஒரு பூ பூத்து வச்சிருக்குது. அவ்வளோதான். இதெல்லாம் அப்படி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தலைய ஆரம்பிக்குது. வாங்க முட்டைக்கோஸ் நட்டு வச்சிருக்கேன் நான்.
அப்புறமா முட்டைகோஸ் பாருங்க, இங்கே அப்புறம் இங்கே நட்டு முட்டைக்கோஸ் வந்து ரெடியாக ஆரம்பிச்சிருந்தா பாருங்க. தொட்டால் கல் மாதிரி இருக்கான் இந்த முட்டைக்கோஸ்காரன். இவருங்க எவ்வளோ கல் மாதிரி இருக்கான்னு என்னைக்கு வருதுன்னு தெரில. ஓரளவுக்கு இந்த அளவுக்கு சைஸ்க்கு வந்திருக்கு. இதுவும் கொஞ்சம் அதை விட இது கொஞ்சம் பெரிய சைஸில் இருக்குது. இந்தா இந்த முட்டைக்கோஸ் வந்து அதை விட பெரிய சைஸில் இருக்குது. எப்படி இனி ஒரு ஒரு மாதம் ஆகும்னு நினைக்கிறேன். இந்த முட்டைக்கோஸ் வச்சதுனால இங்கே என்னாச்சுன்னா இந்த கருவேப்பிலை வந்து அதை சத்தெல்லாம் வந்து முட்டைக்கோஸ் எடுத்துக்கிறதுன்னு நினைக்கிறேன். அதனால கருவேப்பிலை வந்து வச்சது வச்சபடியாகவே இருக்குது, மேலே வளரல. முட்டைக்கோஸ் எடுத்ததுக்கு அப்புறமா அது வந்து நல்லா வளருதான்னு பார்த்துட்டு அதுக்கு ஏதாவது மருந்து போடணும்னாலும் போட்டுக்கலாம். elai adai செய்யறதுக்கு இலை பறிக்கலான்னு மேலே வந்த கொடுமைக்கு உங்களுக்கு இதெல்லாம் காட்டிட்டு இருக்கேன். அவ்வளோதான். முட்டைக்கோஸ் வந்து நம்ம பெருசாயிருச்சு, ஓரளவுக்கு இவ்வளோ வந்துருச்சு. அதுக்கப்புறமா நம்ம முட்டைக்கோஸ் பறிக்கிறப்ப நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன் இதுக்கு என்ன மருந்து போட்டேன், பூச்சியெல்லாம் வர்றதுக்கு என்ன மருந்து ஊற்றினேன் அதுன்றா உங்களுக்கு அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். ஏன்னா இப்போ நிறைய சொல்லணும், சொன்னால் உங்களுக்கு போர் அடிச்சிடும், என்ன இவ்வளோ பேசுகிறாங்க அப்படின்னு ஆயிரும். அதனால் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் வந்து நான் கண்டிப்பாக சொல்கிறேன். இப்போ வந்து நம்ம போகலாம். மழையும் மேலே நிற்க முடியல. இங்கே பாருங்க கண்ணாடி எல்லாம் தண்ணி ஆயிடுச்சு, நிற்க முடியல. கீழே போயிட்டு நம்ம அப்படியே சுட சுட செஞ்சு சுட சுட சாப்பிட்றோம். இந்த மழைக்கு கொஞ்சம் இதமாக சாப்பிட்றோம். வாங்க போகலாம். சாயங்காலத்துக்கும் இந்த மழைக்கு ஒரு வடையை செஞ்சு சாப்பிட்டா நல்லா இருக்கும்னு தோணுது. அந்த வடையும் செய்வோம். இந்த க இந்த கப்பில் ரெண்டு கப் அளவுக்கு பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். தேவையான உப்பு போட்டு கலந்துடலாம். நான் வந்து கொஞ்சம் தண்ணி வந்து சூடு பண்ணி எடுத்திருக்கேன், நல்லா வெது வெதுப்பாக. அதை ஊற்றி பிசைஞ்சுக்கலாம். கூடயே ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயும் சேர்த்துடலாம். மாவு வந்து பிசைஞ்சாச்சு, ரெடியாக இருக்குது. அடுத்ததாக இதுக்கு பூரணம் ரெடி பண்ணிக்கலாம். தேங்காய் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன தேங்காயில் ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். இதில் நான் வந்து நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அதையை பொறுத்து இனிப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் ஏலக்காய் தூள். இப்போ இதெல்லாம் கலந்துருவோம். நம்ம எப்பயுமே பார்த்திங்கன்னா அந்த மாதிரி பூரணம் ரெடி பண்ணுறது அடுப்பில் வச்சு நல்லா காய்ச்சி தான் ரெடி பண்ணுவோம். நம்ம இப்போ வந்து பச்சையாகவே பூரணம் ரெடி பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு தனித்தனியாக வேலை செய்ய தேவையில்லை. நமக்கு வந்து சட்டுன்னு வேலை முடிஞ்சிடும். ஒரு நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கோ இல்லை ஒரு ஸ்நாக்குக்கோ நீங்கள் வந்து பசங்களுக்கு ஏதாவது செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மாவை பிசைஞ்சு டக்குன்னு வேக வச்சிடலாம். அவ்வளோதான் பாருங்கள், பூரணம் ரெடி ஆயிடுச்சு. இது போல் ஒரு வாழலை எடுத்து கொஞ்சம் எண்ணெய் தடவிடலாம். அதான் எண்ணெயை தடவிட்டு நம்ம ஒரு மாவு எடுத்து இப்போ இதில் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பூரணத்தை சேர்த்துடலாம். இப்படி ஒரு பக்கமாக பூரணம் வச்சுட்டு இந்த மாதிரி இலையை மறு மடிச்சிடலாம். இந்த மாதிரி மடித்து இந்த மாதிரி அமுத்தி விட்டுட்டோம்னா நல்லா ஒட்டிக்கும். அவ்வளோதான். இதே போல் மற்றதையும் நம்ம ரெடி பண்ணிடலாம். இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வச்சு நல்லா கொதிக்குது. இப்போ மேலே தட்டு வச்சிடலாம். தட்டு வச்சுட்டு ஒவ்வொரு இலையும் எடுத்து வச்சுக்கலாம்.
இப்போ மூடி வச்சு ஒரு பத்து நிமிஷத்துக்கு வேக வச்சிடலாம். பத்து நிமிஷமாக வேக வச்சாச்சு. இப்போ எடுத்துருவோம். பாருங்க, சூப்பர், எல்லாம் ரெடி ஆயிருச்சு. சூடாக இருக்கிறதுனால அப்படியே ஸ்பூன் வச்சு அப்படியே அப்படியே எடுத்து சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். நம்ம இதுக்கு தனித்தனியாக பூரணம் ரெடி பண்ண தேவையில்லை. நம்ம பச்சை தேங்காய் அப்படியே அது கூட நாட்டு சர்க்கரை போட்டு இந்த மாதிரி பண்ணிட்டாலே போதும். அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இதே போல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள்.